கரூருக்கு பின்னால மிகப்பெரிய களமாற்றம் நடந்திருந்தும் அந்த கள யதார்த்தத்தை விஜய் மதிக்க தவறிவிட்டார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கரூருக்கு முந்தைய நிலைப்பாட்டை விஜய் தொடர்ந்திருப்பது அப்படிங்கிறது வருகிற தேர்தலில் அவருடைய வீழ்ச்சியை உறுதி செய்யும். தவெக இப்படி ஒரு தீர்மானம் நிறைவேற்றி இருப்பது திமுகவுக்கு எதிரான ஒரு சவால். விஜய் எடுத்த முடிவுனாலே NDAவுக்கு லாபமே ஒழிய நஷ்டம் இல்லை.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
திமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையில்தான் போட்டி என விஜய் மீண்டும் ஒரு முறை கூறியிருக்கிறாரே.
வணக்கம் நண்பர்களே. விஜய் தலைமையிலான தவெக கட்சியின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் இன்று, அதாவது நவம்பர் 5ஆம் தேதி மாமல்லபுரத்தில் நடைபெற்றது. அந்த பொதுக்குழு கூட்டத்துல பேசின விஜய் ஒரு விஷயத்தை சுட்டிக்காட்டி இருக்கிறார். வர்ற தேர்தல் அப்படிங்கிறது எங்க கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் இடையிலான போட்டியாகத்தான் இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
இப்பவும் சொல்றேன், 2026ல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒண்ணு, இன்னொன்னு.
சோ எங்களுக்கும் டிஎம்கேக்கு இடையில் தான் போட்டி அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். ஒரு அரசியல் நோக்கரா விஜயனுடைய இந்த வார்த்தைகளை நான் ரொம்ப சீரியஸா எடுத்துக்கல. இதுக்கு முன்னால கூட தமிழக பிஜேபியினுடைய தலைவரா அண்ணாமலை இருந்த போது 2024 தேர்தலின் போது அண்ணாமலை ரொம்ப வெளிப்படையாகவே சொல்லியிருந்தார், எங்களுக்கும் டிஎம்கேக்கு இடையில் தான் போட்டி, ஏடிஎம்கே பிக்சர்லயே இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அது அந்த டைம்ல ரொம்ப பேசப்பட்டது. ஆனா ரிசல்ட் வந்தப்போ நம்பர் 2வா ஏடிஎம்கே தான் இருந்தது, ஏடிஎம்கே கூட்டணி தான் இருந்தது. இது ஃபேக்ட். அதனால இப்போ எங்களுக்கும் டிஎம்கேக்கு இடையில் தான் போட்டி அப்படின்னு சொல்லுவது கடந்த சில ஆண்டுகளாக ஒரு பொலிட்டிக்கல் ஃபேஷனாக மாறி இருக்கிறது. ஆனால் யதார்த்தம் அவ்வாறு இல்லை. அவ்வாறு இல்லைங்கிறத லோக்சபா எலெக்ஷன் நிரூபித்திருக்கிறது. அதனால விஜய் அவ்வாறு கூறியிருப்பதுங்கிறது யதார்த்தத்துக்கு புறம்பானது. பட் அதே நேரத்துல அவருடைய தீவிர தொண்டர்களை அது உற்சாகப்படுத்தும். சோ தொண்டர்களை உற்சாகப்படுத்த அந்த வார்த்தைகள் பயன்படும். அதை தாண்டி அது யதார்த்தபூர்வமான வார்த்தைகள் அல்ல. வருகிற தேர்தலில் அது உண்மையாவதற்கு சாத்தியமும் இல்லை.
அதே நேரம் விஜய் தலைமையில்தான் கூட்டணி, விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் என தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறதே தவெக.
தவெக பொதுக்குழு 12 தீர்மானங்களை நிறைவேற்றி இருக்கிறது. அதுல 12வது கடைசி தீர்மானம் மிக மிக முக்கியமானது. அதுல அவங்க எப்படி சொல்றாங்கன்னா, தவெகவின் முதல்வர் வேட்பாளர் விஜய் அப்படின்னு அதுல ஒரு லைன் ஒண்ணு வருது. அப்புறம் கூட்டணி பற்றி தீர்மானிக்கும் மொத்த அதிகாரத்தையும் விஜயிடம் ஒப்படைக்கிறோம் அப்படின்னு வருகிறது. சோ முதல்வர் வேட்பாளர் விஜய்னு அவங்க முன்மொழிஞ்சிட்டாங்க, தீர்மானம் நிறைவேற்றி விட்டார்கள் அப்படின்னா அதனுடைய பொருள் விஜய் தலைமையில ஒரு கூட்டணியை அவர்கள் கட்டமைக்க போகிறார்கள். அப்படி ஒரு கூட்டணியை அமைப்பதற்காக அவர்கள் கட்சிகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பொருள். இதுல என்ன அப்படின்னா, இதுல ஒரு விஷயம், இது யதார்த்தத்துக்கு புறம்பான, யதார்த்தத்துக்கு முரணான ஒரு தீர்மானமாக இதை நான் பார்க்கிறேன். நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், கரூர் சம்பவம் நடந்த வரைக்கும் அது ஒரு விதமான அரசியல். ஒட்டுமொத்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு மொத்த அரசியலும் கரூருக்கு முன் கரூருக்கு பின் என்று மாறி இருக்கிறது. சோ கலை யதார்த்தம் கம்ப்ளீட்டா மாறி இருக்கு. கலை யதார்த்தம் மாறினாலதான் தவெக தொண்டர்களே மாற்றம் அடைந்தார்கள். கரூர் சம்பவத்துக்கு முன்னால வரைக்கும் அதிமுக கூட்டத்துக்கு தவெக தொண்டர்கள் போகல. கரூர் சம்பவத்துக்கு பிறகு எடப்பாடியின் பொதுக்கூட்டங்களுக்கு தவெக தொண்டர்கள் கொடியுடன் சென்றார்கள். தொண்டர்கள் மனதிலேயே ஏடிஎம்கேயுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்கிற ஆசை அவாய் இருந்தது. சோ கரூருக்கு பின்னால் ஏற்பட்ட கலை யதார்த்தம் என்பது ஒரு கூட்டணியை நோக்கி ஒரு சாதகமான, அதே நேரத்தில் நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய, ஆதரவளிக்கக்கூடிய ஒரு கூட்டணியை நோக்கி விஜய் செல்ல வேண்டும் என்பதாக இருந்தது. அந்த கலை யதார்த்தத்தை விஜய் மதிக்க தவறிவிட்டார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கரூருக்கு பின்னால மிகப்பெரிய களமாற்றம் நடந்திருந்தும் கரூருக்கு முந்தைய நிலைப்பாட்டை விஜய் தொடர்ந்திருப்பது அப்படிங்கிறது அநேகமாக வருகிற தேர்தலில் அவருடைய வீழ்ச்சியை உறுதி செய்யும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எந்த ஒரு கட்சி தலைமையும் தொண்டர்களின் உணர்வையும் மனதையும் மதிக்க வேண்டும். தொண்டர்களுடைய உணர்வுக்கு மதிப்பளிக்காமல் தன்னிஷ்டம் போல தன்னுடைய தன்முனைப்பை, தன்னுடைய ஈகோவை மையப்படுத்தி ஒரு முடிவை எடுத்தால் அந்த கட்சி இல்லாட்டி அந்த தலைமை படுதோல்வி அடையும். 2026 சட்டப்பேரவை தேர்தல் முடிவு வருகிற போது நான் இப்போது சொல்லுகிற வார்த்தைகளை நீங்கள் ஒவ்வொருவரும் நினைத்து பார்ப்பீர்கள். அதனால பொலிட்டிக்கல் டெசிஷன்ல விஜய் தவறு செய்து விட்டார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த முடிவை நோக்கி அவர் போயிருக்க கூடாது.
இந்த முடிவால் NDAவுக்கு பாதிப்பா?
என்னை பொறுத்த அளவுல எந்த பாதிப்பும் இல்லை. என்டிஏ ஆதரவாளர்கள் மத்தியில, ஏன் என்டிஏ லீடர்ஸ் மத்தியிலேயே ரெண்டு விதமான ஸ்கூல் ஆஃப் தாட் இருந்தது இந்த கூட்டணியை. இப்ப என்னை போன்றவர்கள் எல்லாம் விஜய் என்டிஏவுக்குள்ள வந்தால் என்டிஏ ஸ்வீப் பண்ணும், அதனால என்டிஏவுக்குள்ள விஜய் வரட்டும் அப்படின்னு நாங்க ஆர்வப்பட்டோம். இப்ப அதே நேரத்துல ஜேவிசி ஸ்ரீராம் போன்றவர்கள் வேறு விதமாக சொன்னாங்க. என்னன்னா, என்டிஏக்குள்ள விஜய் வராமல் இருப்பது நல்லது, அவர் வராமல் இருந்தால் என்டிஏ ஜெயிப்பதற்கு நிறைய வாய்ப்பு அப்படின்னு அவர் சொன்னார். ஆக்சுவலா என்டிஏக்குள்ள இருக்கிற முக்கிய லீடர்ஸ் மத்தியிலே இந்த ரெண்டு விதமான கருத்துகள் இருந்தன. அந்த லீடர்ஸ் பேரை சொல்ல விரும்பல. ஒரு சில லீடர்ஸ் வந்து அவர் வர்றது நல்லது, ஸ்வீப் பண்ணலாம் அப்படின்னு. இன்னும் ஒரு சில வராமல் இருந்தால் நல்லது, நாம ஜெயிச்சிடலாம், இவரையும் கட்டி இழுத்துட்டு இருக்க வேண்டாம், இவர் அப்படி தனியா விட்டுட்டா பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் தான் வாங்குவாரே ஒழிய எந்த சீட்டும் ஜெயிக்க மாட்டாரு. நம்மளோட சேர்ந்தா நம்ம ஓட்டை வாங்கி அவர் ஜெயிப்பாரு. விஜய் வெற்றி அடைவதற்கு நாம் காரணமாக இருக்க வேண்டாம், அதனால விஜய் தனித்தே போட்டியிடட்டும் என்று கருதிய என்டிஏ லீடர்ஸ் இருக்கிறாங்க. சரி, இப்போ என்டிஏவுக்குள்ள விஜய் வரவில்லை என்றால் அது என்டிஏவுக்கு நல்லது அப்படிங்கறத அவங்க எப்படி சொல்றாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப என்டிஏவுக்குள்ள விஜய் வர்றார், பிஜேபி இருக்கக்கூடிய என்டிஏவுக்குள்ள அவர் வருகிறார் அப்படின்னா இப்ப அவர் பின்னால் வர வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய சிறுபான்மை வாக்காளர்கள் வரமாட்டார். ஏன்னா அந்த கூட்டணியில பிஜேபி இருக்கு. இப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, விஜயை நோக்கி சிறுபான்மையினர் வாக்குகள் மொத்தமாக போகும். இதுவரைக்கும் சிறுபான்மையினர் வாக்குகளை 100% டிஎம்கே அள்ளி கொண்டிருந்தது. இதுவரை டிஎம்கேக்கு எவ்வளவு வாக்குகள் சிறுபான்மையினர் சமூகத்திடமிருந்து கிடைத்து வந்ததோ அதுல 80 விழுக்காடு வாக்குகள் விஜயை நோக்கி திரும்பும். அதில் குறிப்பா கிறிஸ்டியன் ஓட்ஸ் 100% அப்படியே விஜய்க்கு போகும். முஸ்லிம்ஸை பொறுத்தளவுல முஸ்லிம் ஆண்கள் திமுகவுக்கு சாதகமாக இருப்பார்கள், ஆனால் முஸ்லிம் பெண்கள் விஜய்க்கு சாதகமாக வாக்களிக்க வாய்ப்புண்டு. சோ டோட்டலா சிறுபான்மையினர் வாக்குகள் பெரிய அளவுல ஸ்பிளிட் ஆகும். பெருமளவு சிறுபான்மையினர் வாக்குகள் விஜய்க்கும், குறைந்த அளவுக்கான சிறுபான்மையினர் வாக்குகள் டிஎம்கேக்கும் கிடைக்கும். அதன் மூலமாக டிஎம்கே வீழ்ச்சி அடையும் அப்படின்னு என்டிஏ தலைவர்களே சிலர் கருதினார். இப்ப 2021 சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக கூட்டணிக்கு டிஎம்கே கூட்டணிக்கு இடையிலான வாக்கு வித்தியாசமே 4% தான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த சிறுபான்மையினர் வாக்குகள் ஏறத்தாழ 10%. இந்த 10% மொத்தமா டிஎம்கேக்கு கிடைத்து கொண்டு வந்தது. இப்ப டிஎம்கேக்கு ரெகுலரா கிடைக்கிற அந்த வாக்குகள்ல, அந்த 10% வாக்குகள்ல 8% வாக்குகளை டிஎம்கே இழக்கிறதுன்னு வச்சு அது எவ்வளவு பெரிய வீழ்ச்சி. இதுக்கு முன்னால டிஎம்கே கூட்டணிக்கு ஏடிஎம்கே கூட்டணிக்கு 4% வித்தியாசம் தானே இருந்தது. 8% அளவுக்கு டிஎம்கே இழக்கிறதுனா இப்ப 4% எட்ஜ் ஓவர் ஏடிஎம்கே கூட்டணிக்கு கிடைக்கும். அது ஒண்ணு. ரெண்டாவது, விஜய் தலைமையில தான் கூட்டணி அப்படின்னு முடிவுக்கு வந்தாச்சுன்னா இப்ப விஜய் எந்த சைட்ல இருந்து கூட்டணிக்கான கட்சிகளை தேர்வு செய்வார், அதை கொண்டு வந்து சேர்ப்பார்? டிஎம்கே கூட்டணியில இருந்தா கட்சிகளை பேர்த்து கொண்டு வருவார். என்டிஏல இப்ப வரைக்கும் ஏடிஎம்கேயும் பிஜேபியும் தான் இருக்கு. கூடுதலா அன்புமணி வர்றதுக்கு நிறைய சாத்தியங்கள் இருக்கு. தேமுதிக இங்கேயும் போகலாம் அங்கேயும் போகலாம், திரிசங்கு சொர்க்கம், அதான் அன்னைக்கு பேசிக்கலாம். அப்படிங்கிறப்போ டிஎம்கே கூட்டணியில தான் அவர் கட்சிகளை பெயர்த்து கொண்டு வருவார். அப்போ டிஎம்கே கூட்டணி 1-2 கட்சிகள் வெளியில வந்தாலும் டிஎம்கேக்கு பழைய கூட்டணி ஸ்ட்ரென்த் இருக்காது. சோ அப்படி பாத்தீங்கன்னா டிஎம்கே வந்து ரெகுலரா கிடைச்சிட்டு இருந்த சிறுபான்மையினர் வாக்குகளை இழக்கும். அதே போல டிஎம்கே தன்னுடைய கூட்டணியில் இதுகாரும் இருந்து வந்த ஒரு சில கட்சிகளையும் இழக்க வேண்டியிருக்கும். அப்ப டிஎம்கேக்கு சரிவு. உண்மையில தவெக இப்படி ஒரு தீர்மானம் நிறைவேற்றி இருப்பது திமுகவுக்கு எதிரான ஒரு சவால். உங்க கூட்டணியில நான் கை வைக்க போறேன் பாருங்க அப்படின்னு அர்த்தம். இப்ப அதே நேரத்துல டிடிவி தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் இவர்களும் விஜய் பக்கம் போகலாம், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா அவர்களை வந்து ஏடிஎம்கே இருந்து உருவிட்டதா இவங்க சொல்ல முடியாது. ஏன்னா ஏற்கனவே ஏடிஎம்கே இருந்து வெளியேற்றப்பட்டவர்கள், வெளியில இருக்கிறவங்களும் அவங்க சேர்த்துக்கலாம். இதனால ஏடிஎம்கேக்கு நஷ்டம் கிடையாது. ஆனா டிஎம்கே சைட்ல இருந்து காங்கிரஸையோ ஒரு சில கட்சிகளை கலற்றினால் பழைய பலத்தை டிஎம்கே இழந்து விடும். சோ எந்த கோணத்துல பார்த்தாலும் விஜய் தலைமையில ஒரு கூட்டணி அமைவது, NDAவுக்கு நல்லது அப்படின்னு நினைத்த என்டிஏ தலைவர்களும் இப்ப அதுதான் நடந்தது. அதனால விஜய் எடுத்த முடிவுனால என்டிஏவுக்கு லாபமே ஒழிய நஷ்டம் இல்லை. ஆனால் ஒருவேளை விஜய் வந்து என்டிஏவுக்குள்ளே வர்றதுன்னு முடிவு செய்திருந்தால் வெற்றிங்கிறத தாண்டி ஸ்வீப்பை நோக்கி போயிருக்கும். இப்ப கூட ஒரு கேள்வி கேட்கலாம், என்ன சார் விஜய் உள்ள வந்துட்டு சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து என்டிஏவுக்கு வராது, டிஎம்கே பக்கமே திரும்பி போயிடும் இப்பதான் சொன்னீங்க, ஆனா விஜய் உள்ள வந்தா என்டிஏ ஸ்வீப் பண்ணணும்னு எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு என்னுடைய பதில் என்ன அப்படின்னா, விஜய் உள்ள வந்தால் சிறுபான்மையினர் வாக்குகள் திரும்பவும் டிஎம்கேக்கு போகும், அதை நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் சிறுபான்மையினர் வாக்குகள் மட்டுமே விஜயனுடைய வாக்குகள் அல்ல. ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வாக்குகள் இருக்கு, இப்படி பலவிதமான வாக்குகள் இருக்கு. அப்புறம் பெண்களுடைய வாக்குகள் இருக்கு, அதே போல பட்டியல் சமூகத்தினுடைய வாக்குகள் இருக்கு, இப்படி பல வாக்குகள் இருக்கு. இப்ப அதெல்லாம் என்டிஏ உள்ள கொண்டு வருவார்ல, அந்த கண்ணோட்டத்துல நான் பார்த்தேன். பட் எனிஹோ இனிமேல் அந்த கண்ணோட்டத்துல பாக்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா தீர்மானமே நிறைவேற்றி விட்டாங்க. சோ விஜய் தலைமையில தான் கூட்டணி, அவர் தான் முதல்வர் வேட்பாளர். அப்படிங்கிறப்போ அவர் தலைமையில ஒரு கூட்டணி அமைய போகிறது. கூட்டணிக்கான கட்சிகள் எங்க இருந்து வரும் அப்படின்னா டிஎம்கே கூட்டணில இருந்து வரும். அப்புறம் ஏடிஎம்கேல இருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் அங்க போய் ஓட்டலாம். இதுதான் விஜயனுடைய கூட்டணியாக அமையும். எப்படி பார்த்தாலும் என்டிஏவுக்கு அது லாபம்.
விஜயால் திமுக வாக்கிழப்பை சந்திக்கும் என்கிறீர்கள். புதிய பிளேயரான விஜயால் அதிமுகவுக்கு வாக்கிழப்பே கிடையாதா?
ஓகே, வாக்கிழப்பு இருக்கலாம். எப்படின்னா திமுக எதிர்ப்பு வாக்குகள் வந்து டோட்டலா ஏடிஎம்கே பக்கம் வர்றதுக்கெல்லாம் கொஞ்சம் விஜய் பக்கம் போகலாம், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா டிஎம்கே அதிருப்தி வாக்குகள்ல ஒரு ஸ்பிளிட் நடக்கும். ஆனால் விஜயனுடைய வருகையா திமுகவுக்கு என்னென்ன ஃப்ரண்ட்ல எல்லாம் வாக்கிழப்பு இருக்கோ அதே போல பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே கூட்டணிக்கு ஏற்படுகிற வாக்கிழப்பு ஒப்பீட்டளவில் மிக குறைவு. விஜயனுடைய வருகையினால டிஎம்கே ஃப்ரண்ட்டுக்கு சிறுபான்மையினர் வாக்கிழப்பு ஏற்படும். அதே போல ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் அவங்க ஓட்டு கிடைக்காமல் போகும். அதனால சீமானுக்கு கூட ஒரு வாக்கிழப்பு ஏற்படும். அதே போல பட்டியல் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் நிறைய பேர் விஜய்க்கு பின்னால போகலாம். அதனால் திருமாவளவன் பாதிக்கப்படுவார். அப்புறம் பெருவாரியான பெண்கள் அவங்களுடைய வாக்குகள் வந்து விஜயை நோக்கி போகலாம். அப்படிங்கிறப்போ பெண்களுக்குன்னு ஒரு தனி ஸ்கீம் கொடுத்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் தாய்க்குலத்தினுடைய ஓட்டை பெற்று வந்த டிஎம்கேக்கு அது வந்து ஒரு இழப்பாகலாம். அதே போல மோடி எதிர்ப்பு வாக்குகள், இந்த எதிர்ப்பு வாக்குகள் வந்து டிஎம்கேக்கு மட்டுமே கிடைச்சிட்டு இருந்தது. இந்த மோடி எதிர்ப்பு வாக்குகள் இப்போ வந்து விஜயை நோக்கி போகலாம். இதை தவிர இன்னொன்னு இருக்கு, அது என்னன்னா டிஎம்கே எதிர்ப்பு வாக்குகள்னு ஒண்ணு இருக்கு. அது மட்டும் அந்த ஒரு ஏரியால மட்டும் ஏடிஎம்கேக்கு கிடைக்க வேண்டிய டோட்டல் போர்ஷன் கிடைக்காமல் போகலாம். ஆனா அந்த ஒரு ஏரியால மட்டும்தான் ஏடிஎம்கே நஷ்டப்படுகிறது, அதாவது ஏடிஎம்கே கூட்டணி நஷ்டப்படுகிறது. அது வந்து ஒரு பெரிய பாதிப்பை உருவாக்காது.
தாங்கள் வாக்கை மாற்றி போடுவதால் பிஜேபி ஆதரவு அரசு தமிழகத்தில் அமைந்துவிடும் என சிறுபான்மையினர் நினைக்கலாம் இல்லையா?
ஆக்சுவலா அப்படி அவங்க நினைச்சிடக்கூடாது அப்படிங்கறதுனால தான் விஜய் வந்து நானே முதல்வர், எங்களுக்கு திமுக இடையில தான் போட்டி அப்படி அவர் கொண்டு போகிறார். விஜய்க்கு ஓட்டு போடுறதுனால ஏடிஎம்கே ஆட்சிக்கு வந்து விடும் அப்படிங்கிற அந்த கற்பனைக்கே இடம் கொடுக்காதபடிக்கு விஜய் அப்படி இல்லைன்னா டிஎம்கே இந்த விதமா ஒரு சொல்லாடலை அவங்க கட்டமைச்சிருக்கிறதே இப்படி ஒரு சந்தேகம் சிறுபான்மையினருக்கு வந்துவிடக் கூடாது அப்படிங்கிறது. இப்ப இந்த கட்டமைப்பை நம்பி ஓட்டு போடக்கூடியவர்கள் என்னவா நினைப்பாங்க? விஜய்க்கு நம்ம எல்லாரும் போடுறோம், விஜய் இல்லைனாலும் எப்படியா டிஎம்கே தானே வரும், ஏன்னா விஜய்க்கு டிஎம்கே இடையில் தானே போட்டி அப்படித்தான் நினைப்பாங்க. ஆக்சுவலா இந்த விதமான ஒரு சொல்லாடல் கட்டமைப்பே இப்படி ஒரு நம்பிக்கையை உருவாக்குறதுக்கு தான். இது ஒரு சின்ன தந்திரம். யாராவது பொலிட்டிக்கல் அட்வைசர் ஃப்ரேம் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இதுதான் நீங்க கேட்டதுக்கு பதில். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.